Thuckalay அருகே கார் மீது டாரஸ் லாரி மோதி கேரள மதபோதகர் படுகாயம். கேரள மாநிலம் காரக்கோணம் பகுதியைச் சேர்ந்தவர் ஷோன், வயது 33. இவர் அங்குள்ள ஒரு கிறிஸ்தவ சபையில் மத போதகராக உள்ளார். இந்த நிலையில் சம்பவத்தன்று நாகர்கோவிலில் ஊழியத்திற்காக நித்திரவிளையைச் சேர்ந்த டேனியல் என்பவருடன் காரில் வந்தார். ஊழியம் முடிந்த பின் இருவரும் அங்கிருந்து மீண்டும் வீட்டிற்கு காரில் புறப்பட்டனர். காரை போதகர் ஷோன் ஓட்டினார். தக்கலையை அடுத்த மணலி பகுதியில் சென்றபோது காருக்கு பின்னால் கனிம வளத்தை ஏற்றி வந்த டாரஸ் லாரி மோதியது. இதில் கட்டுப்பாட்டை இழந்த கார் முன்னால் சென்ற மற்றொரு டாரஸ் லாரி மீது மோதியது. இந்த விபத்தில் காரின் முன்பகுதியும் பின்பகுதியும் பலத்த சேதம் அடைந்தது. மேலும் மத போதகர் ஷோனுக்கும் டேனியலுக்கும் பலத்த காயம் ஏற்பட்டது. உடனே அக்கம்பக்கத்தினர் அவர்களை மீட்டு தக்கலை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்த புகாரின் பேரில் லாரியை ஓட்டி வந்த நெல்லை மாவட்டம் பரப்பாடி பகுதியைச் சேர்ந்த ராஜகுமார், வயது 46 என்பவர் மீது தக்கலை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.